ஸோ 2012லேருந்து 2024 குரூப் 4 வரையிலும் கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ்லேருந்து உடுமலை நாராயண கவி மட்டும் செப்பரேட்டாக பிரித்து கொடுத்துருப்பேன். ஸோ இவரை பற்றி கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் மட்டும் பார்ப்போம். ஸோ பகுத்தறிவு கவிஞர் என புகழப்படுபவர் யாருன்னா உடுமலை நாராயண கவி. ஸோ இது கொஸ்டின் மிஸ்டேக் இது. ஸோ இந்த குரூப் 4ல் கேட்ட ஒரு கொஸ்டின்ஸ் தான் இது. பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் யாருன்னா உடுமலை நாராயண கவி. ஸோ பகுத்தறிவு கவிராயர் யாருன்னா, ஸோ இதில் சரியான இணை கேட்டிருக்காங்க. பகுத்தறிவு கவிராயர் யாருன்னா உடுமலை நாராயண கவி. ஸோ உவமை கவிஞர் சுரதா வரணும், பெருஞ்சித்தனார் கிடையாது. காந்திய கவிஞர் பார்த்தோம்னா வே ராமலிங்கனார், இது கரெக்டு. ஸோ புரட்சி கவிஞர் பாரதிதாசன் வரணும், தாரா பாரதி வரக்கூடாது. ஸோ தாரா பாரதியுமே நமக்கு ஆப்ஷனில் விற்கிறாங்க. ஸோ அவரை பற்றியுமே டேட்டா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தோம்னா ஒன்றாவதும் மூணாவது மட்டும்தான் கரெக்டு. ஸோ ரெண்டாவது நாலாவது தப்பு இதில். ஸோ பகுத்தறிவு கவிராயர்னா உடுமலை நாராயண கவி கரெக்டு. காந்திய கவிஞர் வந்து வே ராமலிங்கனார் தான் கரெக்டு. ஸோ அதுக்கடுத்ததான் பக்தி முக்கியம் அந்த காலம், படிப்பு முக்கியம் இந்த காலம். இந்த பாடலை பாடியவர் யாருன்னா உடுமலை நாராயண கவி. பக்தி முக்கியம் அந்த காலம், படிப்பு முக்கியம் இந்த காலம் என்ற பாடல் பாடியவர் யாருன்னா உடுமலை நாராயண கவி. மழை வரும் என்று மந்திரம் ஜபிச்சது அந்த காலம், அது மழையை பொழிய வைக்கவே எந்திரம் வந்தது இந்த காலம் என்ற பாடல் பாடியவர் யாருன்னா உடுமலை நாராயண கவி. மழை வரும் என்று மந்திரம் ஜபிச்சது அந்த காலம், மழையை பொழிய வைக்கவே எந்திரம் வந்தது இந்த காலம் என்ற பாடல் பாடியவர் யாருன்னா உடுமலை நாராயண கவி. பகுத்தறிவு கவிராயர் என தமிழ் மக்களால் அழைக்கப்படுபவர் யாருன்னா உடுமலை நாராயண கவி. அதே கொஷின் தான். பகுத்தறிவு கவிராயர் என தமிழ் மக்களால் அழைக்கப்படுபவர் யாருன்னா உடுமலை நாராயண கவி. அதே பகுத்தறிவு கவிராயர்னா உடுமலை நாராயணகவி, பகுத்தறிவு கவிராயர்னா உடுமலை நாராயணகவி. ஸோ ஒரே கொஷின் தான். உடுமலை நாராயண கவினா ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும்தான். பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு மட்டும்தான் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ இவரை பற்றி டிஃப்ரெண்ட்டாக எதுவுமே எடுக்க மாட்டேன்றாங்க. ஸோ இந்த ரெண்டு லைன் மட்டும் பாடல் வரி மட்டும் கொடுத்து கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ நடந்த குரூப் 4 எக்ஸாம்லேயுமே அதே கொஷின் தான் கேட்டுக்கிறாங்க. பகுத்தறிவு கவிராயர் யாருன்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ இவரை பற்றி இருக்கக்கூடிய ஒரே ஒரு இம்பார்ட்டன்ட் டேட்டானா அது மட்டும்தான். அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க போதும். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரை பற்றி கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் மட்டும் பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு கொஸ்டின், தேர்ந்தெடுத்து எழுதுக. மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா உடுமலை நாராயண கவி. ஸோ அதுக்கடுத்து ஒரு கொஸ்டின், உச்சி மலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமையில்லா மனித குலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது என்று பாடியவர் யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். உச்சி மலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமையில்லா மனிதகுலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது என்று பாடியவர் யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் தான். அதேமாதிரி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரின் பட்டப்பேர் யாருன்னா மக்கள் கவிஞர். ஸோ ஒரே கொஷின் தான் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஸோ புரட்சி கவிஞர் யாருன்னா பாரதிதாசன் வந்துடுவார். ஊமை கவிஞர் வந்து சுரதா. இயற்கை கவிஞருமே பாரதிதாசன் வந்துடுவார்.
ஸோ இந்த கொஷின் வந்து பார்த்திங்கன்னா இதில் பாரதியார், பாரதிதாசன், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் இவங்கெல்லாம் நமக்கு சிலபஸில் இருக்காங்க. ஆனால் இந்த அழவள்ளியப்பா இவர் வந்து நமக்கு சிலபஸில் கிடையாது. அப்படி சிலபஸில் இல்லாமல் ஒரு ஆத்தரை நமக்கு உள்ளே வராரு அப்படின்னா அவரை பற்றி நம்ம டீட்டெயில் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா நமக்கு அடுத்து வரக்கூடிய எக்ஸாம்ஸ் எல்லாம் ஆப்ஷன் கொஞ்சம் எலிமினேஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மருதகாசி பற்றி கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் மட்டும் பார்ப்போம். ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவும் இல்லை, என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சமில்லை. ஸோ என்ற பாடலின் ஆசிரியர் யாருன்னா மருதகாசி. ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவும் இல்லை, என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சமில்லை என்ற பாடலின் ஆசிரியர் யாருன்னா மருதகாசி. திரைக்கவி திலகம் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா மருதகாசி. திரைக்கவி திலகம் என்று சிறப்பு பெயர் பெற்றவர் யாருன்னா மருதகாசி. திரைக்கவி திலகம் என்று சிறப்பு பெயர் பெற்றவர் யாருன்னா மருதகாசி. திரைக்கவி திலகம் என்று சிறப்புக்குரியவர் யாருன்னா மருதகாசி. ஸோ அதுக்கடுத்து தான் மருதகாசி. மருதகாசி தான் திரைக்கவி திலகம். வாணிதாசன் அவருடைய பட்டப்பெயர் வந்து பார்த்தோன்னா பாவலர்மணி. சுரதாவுடைய பட்டப்பெயர் வந்து பார்த்தோம்னா கலைமாமணி. முடியரசனுடைய பட்டப்பெயர் வந்து பார்த்தோம்னா கவியரசு. ஸோ மருதகாசியுடைய பட்டப்பெயர் திரைக்கவி திலகம். வாணிதாசனது பட்டப்பெயர் வந்து பாவலர்மணி. சுரதாவின் பட்டப்பெயர் வந்து கலைமாமணி. முடியரசனது பட்டப்பெயர் வந்து பார்த்தோம்னா கவியரசு. ஸோ அதுக்கடுத்து ஒரு கொஸ்டின், சேமமுறை நாள் முழுவதும் உழைப்பதனாலே இந்த தேசமெல்லாம் செழித்திடுது என பாடியவர் யாருன்னா மருதகாசி. சேமமுறை நாள் முழுவதும் உழைப்பதனாலே இந்த தேசமெல்லாம் செழித்திடுது என பாடியவர் யாருன்னா மருதகாசி. ஸோ மருதகாசியை பற்றி கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே பாருங்கள். இவரை பற்றி ரிப்பீட்டடாக கேட்கக்கூடியது இதுதான். ஸோ வேறு ஒரு டாப்பிக்கில் நம்ம பார்ப்போம்.